உனக்கு திவான்பதில் பட்டம் போதும் என் வயதுக்கு ஆபத்து வராது பகுதல் தர்மலிங்கம் அவருக்கு என்னப்பா அதிர்ஷ்டசாலி வகையில வியாபாரத்துல படத்தை லட்ச லட்சமா குவிக்கிறாரு அது மாத்திரமல்ல அவர் மகன் இங்கிலாந்துல இருந்து டாக்டர் பட்டத்தோட வர்றாரு வரதட்சண வகையில பத்து லட்சம் தட்டு மாட்டாரு எனக்கு எதுக்குங்க வரதட்சணை எனக்கு இருக்கிறதே போதும். அப்படின்னு ஏழை பொண்ண கட்டி வைக்க போறீங்களா? நம்ம கர்நாடகவல்ல பேத்தி தானே? ஒரே பொண்ணு அப்புறம் ஆசி எல்லாம் உங்களுக்கு தானே? ஆமா ஆமா. நம்ம பெண் இல்லைனாலும் அவர் பையனுக்கு வேற பெரிய பெரிய சம்பந்தம் எல்லாம் கிடைக்காமலா போ. போடு போடு வணக்கம் வணக்கம். அப்போ நான் வரலங்கா. இந்த பார்ட்டில யார் کونங்க? எப்ப தான் போங்க. போங்க அவங்களெல்லாம் விடப்பா வாங்க உட்காருங்க உட்காருங்க சுப்பையா சுப்பையா உங்களுக்குலாம் டிஃபன் வேணா கொடு ஆனால் டிஃபன் வேணா ஒன்று வேணாம் எங்கள் பாக்கியை கொடுக்க சொல்லியானா அதுக்கு இதுக்கு ஏன் யா பணம் போடுறீங்க நல்லா முழுங்குங்க ஐயா எல்லாம் உங்கள் சொத்து தான் வந்த வரையிலும் வரவில் வைங்க வராத செலவில் எழுதுங்க யோ கிண்டலா பண்ணுற கரணை கொடுத்துட்டு ரொம்ப பல தூக்கம் இல்லாமல் ஏக்கத்தில் இருக்கும் அப்போ கோதம்பல்வா சாப்பிடுங்க குஷியாக தூங்கலாம் அட நிறுத்தியா தர்மலிங்க பிள்ளை வர சொல்லணும்னா என்ன பண்ணுறீங்க

வாட்டி கேட்குறதுக்கு ஆகணும் இல்லை நீ எகுமா எதுமா யாரு பாருங்க இடங்காரங்க தானே அவன் எவனோ ஒரு ஏகாதஷ பையன் உங்களை யார் வர சொல்லுறது அது என்ன ஒருத்தன் வர சொல்லணுமா என் வீடு நானே வந்தேன் ஏய் என் கண்ணு கெட்ட தாண்டா நீ இப்படியெல்லாம் ஆடுற அந்த தியாகம் வரட்டும் உங்களுக்கு சரியான புத்தி கற்பிக்கிறேன் ஏண்டா இப்படி கடன் வாங்கி கல்யாண சாப்பாடு எத்தனை நாளைக்கு நடக்கும்னு பார்ப்போம் போதும் போது உங்க சம்பாத்தத்தை எடுத்து நான் ஒண்ணு செலவு பண்ணல நீங்க போங்க நான் சம்பாதிக்காம நீ சம்பாதிச்சு புட்டியா டேய் இப்பவே எம் பங்கு எம் பேரம் பங்கு எல்லாம் ஒதுக்கி வச்சு போட்டு உங்க இஷ்டம் போல எக்காடு கட்டுப்போம் சரி சரி அவன் வரட்டும் அப்புறம் பாத்துக்கோ முதல்ல நீங்க போங்க ஏண்டா உன் மருமகளை கூட்டிக்கிட்டு வரப்படாது வீட்டையே விளங்காம செய்து விட்டியாடா அவ எங்க இருக்கா அவ எப்பவே கத்து போயிட்டா அவன் தருவா அவன் நியாயம்டா போயில் சொல்லாத அவளை கூட்டிக்கிட்டு வரா ஆமா யாரு எப்ப வர்றான் அவன் ஜீவிக்கு போய் பத்து வருஷம் ஆச்சு அவன் மாதிரி கெட்டு போகலையே அவன் ஒண்ணு கெட்டு போகல அவன் நல்லா தான் இருக்க நான் பொறுத்து வர முதல்ல கூட போக போக

வேணான்னா வருத்தப்படுவாங்களேன்னு ஒரு பேரேடு போட்டு வைச்சேன் அப்புறம் பாருங்களேன் எங்க அக்கா அதுல அத்தா அதுல சுப்பையா அதுல பைல்வான் வந்தவங்க போனவங்க நெடுஞ்சவங்க எல்லாம் நீ கடன் வாங்குறது கத்துக்குட்டு போல் இருக்கு அதுக்கு ஒரு சூட்டமத்தை சொல்றேன் கேளு கடன் எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல கொடுத்தவங்க மட்டும் அதிகமா இருக்கக்கூடாது ஏன்னா ஒருத்தன் கேட்டா போதும் அத்தனை பேர் வந்து அரிச்சு தள்ளிடுவாங்க உனக்கு ஆயிரம் ரூபாய் வேணும்னா ஒருத்தங்கிட்டே கேளு பத்து பேருக்கிட்ட நூறு நூறு ரூபாவா வாங்க கடன் வாங்குறவங்களுக்கு கண்கண்ட தாரக மந்திரங்க நீங்க மட்டும் இப்ப ஒரு ஆயிரத்துக்கு அனுக்கிரகம் பண்ணீங்க இந்த முதல்ல தொல்லை கொடுக்கற பயிலாம் தொலைச்சு போடுவேன் தொல்லை கொடுக்கறவங்களுக்கு என்ன அத்தனை பேருக்கும் கொடுத்துறேன் கூட ஒரு ஐநூறு ரூபாய் ஆனாலும் பரவாயில்ல இப்ப பாரு எனக்கு சில்லற கடனுக்காக ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் தேவை எங்கேயாவது பாரு எங்க பாக்குறதுங்க இப்ப மார்க்கெட்ல நமக்கு மதிப்பே இல்லை அட இருந்தா நீ எதுக்கு அவங்க தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க இந்த பாருப்பா இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் மாதிரி புது புது ஆட்களா பிடிக்கணும் அது சரி அது சரி வட்டி கிடைக்கிறப்பா கொடுக்கும்போது பாத்துக்கலாம் நமக்கு அடல் முக்கியம் இந்த தாரக மந்திரத்தை நான் மறந்தே போயிட்டேன் ஆமா தேங்க்ஸ் மஞ்சுளா நீ இன்னும் என்ன ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறியே இல்லாம என்ன நான் என்ன உங்கள போல ஜெயிலுக்கு போனேனா இல்ல தலை உங்க கோஷ்டில கலந்துகிட்டேனா மனுஷங்களை மறக்கிறதுக்கு நீ கொஞ்சம் கூட மறவே இல்லை அதே குறும்புத்தனம் அதே கோமாளித்தனம் நீங்க மாத்திரம் என்னவா அதே கிண்ட அதே கேள்வி நல்லா இருக்கு பேசிக்கு பேசி உஷா உன் மாமா நமஸ்வாய வரலையா எங்க மாமா விஷயம் உங்களுக்கு தெரியாதா காய்ச்சலுக்கு மருந்து கொண்டு வா கர்மாதிக்கு தானே வந்து சேருவாரு மஞ்சுளா உன் தாத்தா ராபோதர் சௌக்கியமா ஓ அவர் பேத்துக்கு யாராவது ராஜா மகாராஜா கிடைச்சாங்களா இல்ல உங்க மாமா தர்மலிங்க பிள்ளையோட தான் சம்பந்தம் செய்து போறாரு இப்போ தான் திவான் பகதூர் ஆயிட்டார் பின்ன என்ன திவான் பகதூருக்கும் ராவ் பகதூருக்கும் சம்பந்தம் ரொம்ப பொருத்தமா இருக்கும் செய்துக்க என் தங்கைக்கும் துணையாகவே இருக்கலாம் என் கல்யாணத்துக்கு உங்க உபதேசம் ஒண்ணும் தேவையில்லை முதல்ல உங்க தங்க விஷயத்தை கவனிங்க நீங்க பாத்துக்கு ஜெயிலுக்கு போயிட்டீங்க உங்க மாமாவோட வீட்டை விட்டு வெளியே வரட்டாரு இப்போ அந்த பொண்ணு திக்கு இல்லாம தவிக்கிறான் பெரிய தேச பக்தரா வீட்டை சரிப்படுத்த முடியல நாட்டை சரிப்படுத்த போறாரா மஞ்சுளா

எப்படின்னா உங்க மாமா தர்மலிங்கம் பிள்ளை இருக்கிறாரே அவருக்கு தலை காலு கை எல்லாம் கடல்ல மூழ்கி கிடக்குது இதை தீக்கிறதுக்காக இவங்க தாத்தாவுக்கு டேக்கா விட்டு மஞ்சுளா அம்மாவை மருமகளை ஆக்கிக்கிட்டு அந்த சுத்தியோக்கு திருத்திட்டம் போடுறாரு தாத்தா கிட்ட சொல்லிட்டா அதுக்கோ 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 சொல்லிவிட்டோம் வேற வேலையே வேண்டியது அப்படின்னு அப்படின்னா உங்க மச்சான் தியாகராஜனுக்கு சம்சாரம் இருக்கிறதா இவங்க தாத்தாவுக்கு தெரிஞ்சுது இந்த அம்மால அவனுக்கும் கொடுக்க மாட்டாரு உங்களுக்கும் கொடுக்க மாட்டார் வேற பணக்காரனமா பாத்துக்குவார்

அதுக்குன்னா தெரியும் அந்த பய அழப்ப நம்பி அப்படி எல்லாம் பேய்சுது அது இஷ்டப்படியா நடக்க போகுது அடப்பை அவங்க ரெண்டு பேரும் இஷ்டப்பட்டா இடையில நீ ஏன் கட்டப்படுற அவனுக்கே கொடுத்து சொல்லி நம்ம மஞ்சுள கல்யாண விஷயமா என்ன செஞ்ச அந்த காட்பாடி ராஜா சம்பந்தம் என்னாச்சு அந்த சம்பந்தம் எல்லாம் நமக்கு ஒத்து வராதுங்க இருக்கிறதுக்குள்ள நம்ம திவான் பகதூர் தர்மலிங்க முள்ளவாளுடைய சம்பந்தம் தான் ரொம்ப கௌரவமா पडது நல்ல பேரு பெரிய வியாபாரம் பையனும் சீமேல இருந்து டாக்டர் பட்டத்தோட வரப்போறான் அப்ப தர்மலிங்க சம்பந்தத்தை முடிச்சலாம்ங்கற ஆமாங்க எனக்கு ഇഷ്ടமில்லதா கேட்டியா मंजுளா உனக்கு போட்டோ வேற ஏதாவது நல்ல சம்பந்தமா பாருங்க ஏயா இந்த ஜெமீதார்கள் எல்லாம் என்ன ஆனாங்க ராஜாக்கள் எல்லாம் எங்க போனாங்க எங்கேயும் போகல இங்கதான் இருக்காங்க ஆனா அவங்க கிட்ட பணம் தான் கிடையாது அவங்கள விட நம்ம தர்மலிங்கம் உள்ளவா எவ்வளவோ மேல் ஏன் சொல்லிங்க நீ எப்ப பார்த்தாலும் தர்ம கிட்ட பத்தியே பெருமையா பேசிட்டு இருக்க யோ உனக்கு ஏதாவது லஞ்சம் கிஞ்சம் கொடுக்குறோம் உட்கார் உட்கார் ஏயா தர்மலிங்கம் இந்த பாடுகாடு எப்போதும் கூடவே இருக்கணுமா ஆமாங்க லட்சக்கணக்காக போட்டு வியாபாரம் நடத்துறேன் எப்பவும் இருபதாயிரம் முப்பதாயிரம் பாக்கெட்ல இருக்கும் அதுவும் இல்லாம செல்வாக்கு அதாவது நம்மகிட்ட அடிக்கடி வந்து பணம் வாங்கிட்டு போனி பட்சத்த உங்களுக்கு தெரியாது தெரியாமல் அந்த ஆளுக்கு அர்ஜென்டா ஒரு இருபதாயிரம் ரூபாய் வேணும்னு சொல்லிக்கிட்டு என் மென்னிய பிடிக்கிறான் மனுஷன் நான் செக் தர்றேன்னு சொன்னேன் அந்த ஆள் இன்னைக்கு லீவு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகையினால கேஷா வேணும்னு சொல்லிக்கிட்டு மனுஷன் அது இருக்கட்டும் தரமலிங்க நீ கடன் வாங்கி ஏன் கடன் தர அதுல தானே இருக்கு வியாபாரத்தினுடைய சூட்சமும் வியாபாரத்தில் ஞானம் முக்கியமங்க இன்னைக்கு அவன் தேவைக்கு நம்ம இருபதாயிரம் கொடுத்தா நாளைக்கு நம்ம தேவைக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தான் என்னங்கிறீங்க அவ்வளவு பெரிய அனுபவத்தோட நீ சொல்லும் போது நான் என்னதான் சொல்ல போறேன் உங்க பையனை சிங்கனை வரவழைச்சுடுங்க இவரு நிமிஷத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காரு பையன் இங்க இருந்தா சந்திர்பம்பாத்து கல்யாணத்தை முடிச்சு பையன் திங்கட்கிழமை அன்னைக்கு வர்றான் சொக்கலையும் எப்படியாவது என் பையனுக்கு மஞ்சளாவை முடிச்சு வை உன் பொண்ணு கல்யாணத்தை நான் பார்த்துக்கறேன் முதல்ல இது முதலீட்டை வச்சுக்கோ நல்லா இந்த பிள்ளவாளுடைய பையன் கூட இன்னும் மேலே நாளில் வந்துடுறாள ஆமாங்க அதுக்குள்ள முகூர்த்தத்தை வச்சாச்சும்னா வந்த உடனே கல்யாணத்தை நடத்திடலாம் ஆஹ் ஆட்டா ஆட்டான் எதுக்கும் அவன் வரட்டா பார்த்துக்கலாம் ஆ சரிங்க அப்ப நான் பார்த்துக்கோங்க எதுக்கு நில்லு

அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் தர்மலிங்கம் உள்ள வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன் அவ சும்மா இருப்பாரா என்ன செய்வாரா அதான் அங்க நடந்துக்கிற சூட்ட சொல்லிட்டு வந்திருக்கேனே ஹலோ மை டியர் உஷா என்ன சமாச்சாரம் என்ன இருக்குது அப்பா இன்னொரு சம்பந்தம் அழைச்சிட்டு வந்திருக்காரு சின்னமா அவங்க கிட்ட சொல்ல என்னடா அது வம்பா போச்சு பாத்தீங்களாமா அச்சில வாத்தது மாதிரி கச்சிதமா மாப்பிட நான் இங்கே இருக்கிறேன் எங்கேயே கிடக்கிற கிச்சடி பச்சடி ரகங்கள் எல்லாம் எங்க அத்தா ஊட்டு கூட்டிட்டு இது என்ன புதுசு அவர் அழைக்கிறத நீ கலைக்கிறத சகஜமா போயிடுச்சு போயிட்டு வா

ஐயா யாரோ எந்த ஊரோ என்ன பேரோ பேர் சோனாச்சலம் ஊர் விருத்தாச்சலம் அப்பா பேர் அருணாச்சலமா இல்ல பொண்ணுக்கு மாப்பிள நீங்க தானே ஆமா மாமா நானே தான் ஐயோ சோ ஜாதகம் பாத்துட்டீங்களா இந்த வீட்டுல கால வச்சால அப்புறம் ஓல கிழிஞ்சாப்ல தானே ஜெண்டா பாதி ஆரம்பத்துல அவசரம் பிடிச்ச மாதிரி இன்னும் பொண்ணு முகத்தை பாக்கல முகூர்த்தம் வைக்கல முடிவு பண்ணல முடிவு என்ன இருக்குது அன்னைக்கு அந்த கண்ணா அப்புறத்தாரு என்ன ஆனா என்ன ஆனா இங்க சடார முகூர்த்தம் வைச்சா அங்க பட்டாரு ஆட்கள் அப்ப நீ சொல்றது ரெண்டாவது மாப்பிளையவா இல்ல ரெண்டாவது மாப்பிள்ள கல்யாணத்துக்கு வரும்போதே அவுட் மூணாவது ஆளு வந்ததும் பட்டு நான் சொல்றது நாலாவது ஆளு அப்படி கணக்கு பார்க்க போனா இவர் எத்தனாவது மாப்பிள்ள அப்படி இப்படி அஞ்சு காலி இவர் ஆறாவது அட என்னப்பா அது என்ன அந்த லிஸ்ட்ல சேக்கறீங்க பயங்கரமா இருக்கு சொல்லுங்க இந்த கண்டாவி எங்க வாயால சொல்லுவாங்க ஊர்ல கேட்டாலே சொல்லுவாங்க ஊர்ல இருக்கீங்க கேக்குறது நீங்க என்ன பொய்யா சொல்ல போறீங்க உள்ளத்தை ஒளிக்காம சொல்லுங்க இதுல ஒளிக்கிறதுக்கு என்ன இருக்கு

ஸ்ரீ ஜானகியை மணந்து சிவதனு செய்ய வளைத்து ஸ்ரீ மணந்து தந்தை வாக்கியம் ஏந்தி உயர் தந்தை வாக்கில் ஏந்தி தம சோடு மனமடைந்த ராம ராம சரணம் பட்டாபி சரணம் ராம ராம ராமச்சரணம்

அவன் கூட்டிட்டு வந்தா நீ ஏன்டா உள்ள சட்ட என்ன ஆஜமா அப்படி சொல்றீங்க அவங்க வீட்டுக்கு அவங்க வந்தாங்க நான் யாருங்க வந்தான்னு சொல்றதுக்கு என்ன எவங்க வீட்டுக்கு எவங்க வந்தாங்க இது நீ பெரிய ஆள் போட்டிருக்க படபடி நஜிங்களா என்ன இது ஒரு தடவை சொன்ன புத்தி இல்ல இங்கே வந்த என்ன ஏன் பாக்குற புத்தி இருக்கிறதால தான் புருஷன் வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லு புருஷனாவது பொஞ்சாரியாவது அதை அன்னைக்கு விட்டு தொலைச்சுட்டானே எப்படி தொலைப்பேன்

இஞ்சினா மிஞ்சறாரு பிள்ளைவாள் நான் போக மாட்டேன்னு சொல்லு இந்த வீட்டுல உனக்கு எவ்வளவு உரிமை இருக்குதோ அவ்வளவு உரிமை எனக்கு இருக்குதுன்னு கண்டிப்பா சொல்லு ஓஹோ ஏபி விவகாரம் முத்து போல் இருக்க ஏபிமா இவங்க எப்படி தள்ளு தர்மா ஏதர்மா நீங்க எதுக்கு வந்தீங்க அவங்க எல்லாம் யாரா அவங்க எல்லாம் கடங்காரங்க நீங்க போங்க உள்ள கடங்காரங்க அவங்க என்னமோ இங்கே இருக்குங்கறாங்க ஐயோ அவங்க பணத்தை வாங்குற வரைக்கும் இங்கே இருக்கறேன்னு சொல்றாங்க நீங்க போங்க உள்ள நீ என்னிக்கு தான் உண்மையே சொல்லிருக்கீங்க ஐயோ நீங்க போங்க தர்மா இவர்கிட்ட கொஞ்சம் வேலை இருக்குது வேலைகிற ஜாந்தானே உனக்கு அகிம்சை சாந்தி அஹிம்சை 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 என் வீட்டுக்கு வந்து ஏன் ஆலையடிக்கிறாபியா போலீசா கூப்பிடுங்க நான் கலாட்டா செய்யத்தான் வந்தேன் நம்ம பேர் போலீஸுக்கு மட்டும் எல்லா பத்திரிகைகளையும் வரட்டும் கல்யாணம் செய்றானாம் கல்யாணம். எவன் பெண்ணை கொடுத்துறானோ பாத்துறேன். இந்த ஊர்ல உள்ள பெரியவங்க எல்லாம் கூட்டி நீ செய்து அநியாயத்த அம்பலப்படுத்தி இந்த ஊர்லயே நீ தலை காட்ட முடியாது படி செய்றற. மாமா. அண்ணா லீலா உனக்கும் புத்தி எங்க போச்சு? அவன் சொன்னபடி எல்லாம் கேட்டு உன் குடும்பத்துக்கு, என் குடும்பத்துக்கு கடபரوندவன்தியா? இல்ல மாமா. நீங்க சொல்றபடி கேட்கறேன். கேளு. தியாக கண்ணமோ கல்யாணம் நடக்க போறது உண்மை. நீ இந்த வீட்டு வேலکاری மாதிரி நடக்கு. அம்பரமா. சரிமா.

இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது என் நாடு முதல் இனி என் நாட்டு மேடையிலும் என் வேஷத்தை கண்டு புகழ வேண்டும் என் பாங்கு வட பாங்கு தில்லானா தோமரி சிங்கம் வந்தார் மகிழ வேண்டும் ஆஹா பொன்னாடை போர்த்தியே மாலை சாத்தியே புது புது பட்டங்கள் கட்ட வேண்டும் ஹோட்டல் முதல் தமிழ்நாடு யாவே என்னாலும் கடன் தந்து காக்க வேண்டும் என்னாலும் கடன் தந்து காக்க வேண்டும் அது சரி டிபன் எங்கப்பா ஹோட்டல் கடன் கொடுக்க மாட்டேங்கறான்ப்பா ஏன் கொடுக்க மாட்டேங்கறான் அங்க நம்ம மதிப்பு குறஞ்சி போச்சு அவ்வளவுதான் சரி டிராமா டிக்கெட் கொடுத்தியா இல்லையா கொடுத்தேன்ப்பா வாணான்ட்டோம் அம்மா பசிக்குது அம்மா அம்மா சும்மா ராம்

ராஜா வேஷம் ஆமா அதெல்லாம் அப்புறம் சொல்றேன் போங்க வாங்க அடடே அடடே வாங்க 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 நீங்க என் வீட்டுல கால் எடுத்து வச்சீங்க விளக்கு போட்ட மாதிரி இருக்கு என்னது வா வீட்டு margine ஏப்ப விட்டுட்டு வீட்டுல சொந்தமாக்கிட்டியா அதுதான் மத்தவங்களுக்கு எனக்குள்ள வித்தியாசம் வாடகை வீட்டையும் என் வீடாக கவனிக்கிறது தான் என்னுடைய சுபாவமே பாருங்களேன் என் சொந்த பணத்தில் சுண்ணாம்பு ஒட்டட அடிச்சேன் அடித்தேன் வவ்வாறு துரத்தினேன் மூட்டையை கொடுத்தேன் நல்ல வேலையாக போச்சு வீட்டை கொடுக்காம இருந்தியே ஆறு மாதம் வாடகை பாக்கிக்கு நாமத்தை சாத்திட்டு அஞ்சு ரூபா செலவு பண்ணிட்டு இல்லை அதெல்லாம் முடியாது இன்னைக்கே என் பாக்கியம் வச்சா ஆத்திரப்படாதீங்க வியாபாரிகளுக்கு எப்போதுமே கோபம் கூடாது ஐசா நைசா பேசி லாபத்தை கறக்கணும் இந்தாங்க ஐநூறுரூவா என்ன அது நாடக டிக்கெட்டு இதுல ஐம்பது டிக்கெட் இருக்கு ஒரு டிக்கெட் ஒண்ணு பத்து ரூபா ஆக ஐநூறு ரூபா ஆச்சு இதுல நூறு ரூபாய் கமிஷன் எடுத்துங்க இருநூறு ரூபாய் வீட்டு வாடகை எடுத்துங்க இருநூறு ரூபாய் எப்படி தள்ளுங்க நல்ல வியாபாரம் இதயமே வாங்குவோம் நல்லா சொன்னீங்க போங்க இந்த டிக்கெட்டை வச்சுக்கிட்டு நாடகத்தை அன்னைக்கு கேட்டுல நின்று பாருங்க என்ன நடக்குதுன்னு தெரியும் நம்ம கங்கார சட்டி பங்கார செட்டி எல்லாம் பணக்கார எப்படி ஆனாங்க இந்த டிக்கெட்டை பிளாக் மார்க்கெட்ல வித்ததுனாலதான் நல்ல விவரம் அய்யய்யோ நீங்க கேட்ல நின்னு பாருங்களேன் ஒரு கடல பறக்குற மாதிரி பறந்துடும் சரி நீங்க முன்னால ஒரு ஐம்பது ரூபா அட்வான்ஸ் கொடுங்க பாக்கி டிக்கெட்டை வித்து ஒண்ணு கொடுக்கலாம் ஐம்பது ரூபாயா இருபத்தஞ்சு ரூபா தானே இருக்கு கொண்டாங்கய்யா வியாபாரத்தோட அருமையை தெரியல ஆமா நம்ம தரமலிங்க பாக்கி என்னாச்சு அட போங்கய்யா இப்படியே நீங்க ஒரு காரியமா கெடுக்குறீங்க அவர் பணம் எங்க போயிடுது நீங்க இப்படி அவசரப்படுறதுனால தான் யாருக்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கி உடனே அந்த கடனை தீத்து தொலைந்தாரு நான் கிருதாலால் கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் ஏற்பாடு பண்ணிட்டேன் ரெண்டு ரூபா வட்டி அட ரெண்டு ரூபா வட்டி தான் நான் தர மாட்டேன்னு அரை முக்கான்னு என்கிட்ட வந்து பேரம் பேசுறேன் அடுத்த உனக்கு நான் அள்ளி விடுறேன் இந்த பாரு நமச்சிவாயம் பாக்கி நாற்பதாயிரத்தி நானே தரேன் இன்னும் நல்ல பாத்தியா இருந்தா சொல்லு பாரு நகை அடவுக்கு வந்தா விட்டுடாத திருத்த நகையா இருந்தாலும் பரவாயில்ல அப்புறம் போயிட்டு வரேன் ஆஹா பேஷ் பேஷ் என்ன நமச்சிவாயம் என்னப்பா இதெல்லாம் இதெல்லாம் வேஷம் வேஷம் போடலாம் நம்ம திட்டம் நிறைவேறாது திட்டம் நிறைவேற கட்ட வெயில் இறங்கணுமா இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமில்லை இதை பாரு இது என் தங்கைக்கு கிடைச்ச ஜீவனாம்ச பணம் இதை நீயே வச்சுக்கிட்டு என் தங்கை கேட்கிறப்ப கொடுத்துரு ஆமா இந்த பணத்துல உங்க தங்கை வாழ்ந்துட முடியுமா என்ன செய்ய சொல்ற என்ன செய்யறதா வேஷம் போட்டு தான் ஆகணும் மோசத்துக்கு மாத்து மோசம் தான் உள்ள தான் எடுக்கணும் அது சரி அதுக்கு இந்த வேஷம் எதுக்கு எதுக்கா நம்ம நாட்டுல ராஜா மகாராஜா சாது சன்னியாசி இவங்களுக்கு தான் மதிப்பு அதிகம் அதனால நீங்க ராஜா வேஷம் போட்டு தான் ஆகணும் இதை பாருங்க இந்த பணத்திலே ஒரு நாடத்தை நடத்தி காட்டிறான் பாருங்க அப்புறம் படிப்படியா அவங்க மதிப்பு ஒசனத்தான் போகுது இப்ப பொண்ணு தரமாட்டேங்கிற கருணாகரம் புள்ள என் மஞ்சுளாவை கட்டிக்க கட்டிக்கணும் உங்களை செஞ்ச போறாரு